கோர்மை கோர்மை ஃபுல்லா. ஆ. வெரியும் வெரியும் அங்கே உங்களுக்கு ரெண்டு வட்டத்து வரியா? வெரியும் வெரியும் வெரியும். ஆ, அந்த ஆடு ஆடு, அதை போய் பாரு, அதை போய் பாரு. வெறியுமேன் எரியுமேன். என்ன இது? எங்கே வராங்க? ஆ, எங்கே வராங்க? நல்ல முஸ்பாத்து லோக்கல்.
வெயில் இல்லாம இருந்தா பிடிக்கலாம்.
அது நம்ம நிற்கிறதும் இதுக்கு விளங்குது. இது அப்படியே படி நல்ல ஒரு வாழ்க்கை தானே. பஸ் கிடக்கு, அவங்க இதால வராங்க.
பஸ் அதை விழாகுறோம்.
தூரம் இது 5 நிமிஷத்தால போயிடலாமே.
அது அரை மணி நேரம் பிடிக்கலாம். அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் அக்ஷயா கொண்டு போனேன் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
என்னது? ஓ.
கடல் இருக்குதோ இல்லையோ தெரியாது.
பா என்ன? ஆடு ஆடு ஆடு, ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு, எடு மேடம். அதுக்கிட்ட போய் விழுமேன், அதுக்கிட்ட போய் விழுமேன். பாரு, இல்லை தீனை போடும். தீன் கிடக்கா? இதை பிடிச்சா தானே சாப்பாடு, காசும் இல்லை.
தெரிஞ்சா படம். தெரியுமா, விலையை வண்டி கொண்டு வந்து வச்சிருக்கலாம்.
அத்தாங்க வேண்டி கொண்டு வந்தா.
இந்த போட்டு போட்டு கிடக்குறது என்ன?
எது?
இந்த பொறிஞ்சி மாதிரி.
ஏதோ நண்டு போட்டிருக்காங்க அவளை.
நாங்கள் எடுத்து
இப்போ போய் இறங்கினா சரி. நான் இந்த வியூவை கொஞ்சம் காட்டுறேன். இதுதான் எப்படி, இதுதான் நல்லையா தீவு. வந்து சமைக்கலாம், தங்கலாம். ஆ ஓ, சமைக்கலாம், தங்கலாம், இருக்கலாம். போடும் போடும் போடும்.
அவ்வளவு நேரமா போடுறோம். சரி.
கஷ்டப்பட்டு தான் மீன் பிடிக்கலாம். அது சரி.
ம்.
என்ன இது இவ்வளோ நேரத்துக்கு மீன் பிடிக்காம சரி அப்படி ஏ இதுக்குள்ள இருறல, அங்கால இருறடாப்பா, அங்கால எறியுமேன் பொங்கலுக்கு. இது கிட்ட கிட்ட எறிகிறீர். ஆ
காத்துக்கு போதும் இல்லையா?
ஓ, அந்த இன்ஜினுக்குள்ள எரிஞ்சாச்சு. என்ஜினுக்குள்ள அந்த பட் என்ஜின்ல மட்டும் இருக்கந்தா. இல்ல இல்ல.
கண்ணையா ஐலாண்ட்ல கண்ணையா நிக்கிறாரு.
எங்க மீன்பாடு இல்ல, வெள்ளம்ண்ணே. பின்னேரம் 6 மணி.
வெயிலுக்கு என்னைக்கா பின்ன இருக்கு.
எடு எடு.
இது ஃபுல்லாவே மாங்க இதானே? இந்த இதுல மாங்க என்ன? இந்த வெட்டி விடு.
எவ்வளவுக்கு மண்புழு எடுத்து
ஒரு அரை மணி நேரம் வந்து நின்று இப்ப என்ன செய்வோம்டா? நீ இது மண்புழு செத்து போடும் தானே. நான் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு மண்புழு இப்போ பழுதா போகும். இவ்வளோ நேரம் இந்த இது நின்றது தெரியல. இப்போதான் தண்ணிக்குள்ளே இல்லாட்டி இப்போ நாங்கள் வீட்டில் இருக்கோம். அங்கே எப்படி வேணும் என்ன?
எங்கால அங்கால எங்க வரும் நான் இப்ப? என்ன வழி எதிரியா எனக்கு இப்ப? எப்படி நான் எடுக்க, நான் பிடிக்க.
கொண்டு போனோம்.
சின்ன குஞ்சு எல்லாம் கடிச்சு கொண்டு போகுது.
எலும்பு அது அப்ப இழுத்துருக்கணும். அது சாப்பிடுது போயிட்டு. எரியும் எரியும் தொங்கலுக்கு எரியும்.
அன்னைக்கு ஒரு நாள் நேரம்.
எப்படி நான் எடுக்க?
ம். அம்மா நல்லா நம்மள பார்த்துங்க. இவ்வளோ நேரம் பிடிக்கலையாமே, நீ தான் நான் பிடிக்க போறேன். ம். அம்மா, இந்த வெயிலுக்கு வந்து இதுன்றத மிச்சம். மத்தியானம் சாப்பாடும் இல்லை, மீன் பிடிச்சி குழம்பு வைப்பேன் கொண்டு வந்தேன். கடைசியில் மீனும் இல்லை, குழம்பும் இல்லை, சாப்பாடு மதிய சாப்பாடும் இல்லை போலான். ஆனால் இந்த சில பேர் இந்த தூண்டில் போட்டு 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 டக்கு டக்கு டக்குன்னு பிடிப்பேன். அது என்னண்டோ தெரியா. உடனே இழுக்கக்கூடாது. பாருங்க வியூ என்னமா இருக்குண்டானா அதுக்கு வந்து இருக்கே தெரியும். சரியான வெக்கையா கிடக்கு. வெக்கையை விட வெயில். நாங்கள் 12 மணிக்கு வந்திருந்தோம்னா வெயில தானே இருக்கும். அங்கே கப்பல் எல்லாம்
எட்டு தூண்டில் போட்டதா?
போட்டுதான் இருக்கோம். அங்கால கப்பல் எல்லாம் போகுது மீன் பிடிக்கிறதுக்கு. அங்கால மட்டி பொறுக்க வலிக்கிட்டோம்டா கூட உங்களுக்கு ஒரு சுண்டு மட்டியை பொறுக்கி இருக்கலாம். நான் மீன் பிடிக்க வலிக்கிட்டு. ஆனால் அண்டைக்கு உண்மையில ஒரு பின்னர் இருந்தால் தானே அவளா மீன் பிடிபட்டு. இது தேவையில்லாத வேலை. இந்த பின்னேரம் வருவோம். இந்த வெயிலுக்கு இருந்து தான்டாம.
நீ போயிட்டு நான் உங்களுக்கு பிடிச்சிட்டு வா.
ஓ.
நீ போ, நான் போறேன்.
பிள்ளைகள் பாவம், இப்போ நான் வீட்டை போகிறேன். மீன் பிடி விட்டா உங்களுக்கு பின்னேரம் இந்த வீடியோ வந்து போடுவேன். இந்த வீடியோ இப்படியே போக வேண்டியதா. அங்கே அங்கெல்லாம் துள்ளுது.
எங்க?
இந்த இது வந்து சும்மா அந்த சைட்டு வழியே துள்ளுது. நாங்களும் இந்த ஆல்பமான இடத்துல போடுறோம், ஆனால் இருக்குது இல்லையா?
கண்ணையா என்ன செய்கிறார்? கண்ணையா தனியாக இருக்கிறார் போல. தனியாக இருந்து ஏதோ வெத்தில சப்பி சப்பி ஏதோ செஞ்சோன்னு இருக்கிறார் ஐலாண்டில் இருந்து. சமைக்க வேணும். மிளகு புட்டு கிடக்கு போல. உங்களுக்கு அதுவும் இல்லை. மீன் மத்தியானம் அதை சொல்கிறது தானே. அதை மீன் பிடிக்கிறவைக்கு தான் அதை பற்றி தெரியும். மீன் வந்து மத்தியானத்துக்கு அதுக்கு அந்த வெக்கைக்கு அதுக்கு கீழே
விடும் விடும், போவோம், வீட்டை கொண்டு போவோம்.
என்னது கொண்டு போயிட்டு பின்னர் வந்து பிடிப்பேன்.
தூண்டில். வை வை வை.
ஓகே, நாங்கள் இப்போ போக போகிறோம். ஒரு மீனும் பிடிபடியில் நாங்கள் வீட்டை போக போகிறோம். வீட்டை போயிட்டு ஆனால் எனக்கு இந்த இதில் வியூவை பார்க்க தான் நல்ல வடிவாக இருக்குது. போயிட்டு பிறகு வந்து மீனை பிடிப்பேன்.